வந்து கேட்க மாட்டார். எப்போ என்னை நம்பல, இனிமேல நீ நம்ப போறதில்ல, எதுக்காக உன்னுடைய வேண்டுதலை நான் காது கொடுத்து கேட்கணும்? சந்தேகம் ஏதுமின்றி என்னை நம்பு, நிச்சயம் உன்னோட பிரார்த்தனையை நான் கேட்பேன், உன் வாழ்க்கையில நீ நல்ல நிலையில இருப்ப, எந்த கஷ்டத்தையும். அதாவது பகவான் வந்து உலகமே எப்படி தெரியணுமா, நல்லா வசதியா இருந்து கார்ல போய் நல்லா பங்களால இருந்து அவங்களுக்கு வந்து எல்லாமே கஷ்டம் இல்லாம இருக்கிறாங்க பாரு. இப்போ அவங்கள பார்த்தா கஷ்டப்படுறவங்க கையெடுத்து கும்பிடுவாங்க. கஷ்டப்படுறவங்கள பார்த்து யாருன்னா கையெடுத்து கும்பிடுவாங்களா? கும்பிட மாட்டாங்க. அப்போ பாபா சொல்றாரு என்னன்னா, நீங்க வந்து வசதியா இருக்கிறவங்க கார்ல போறாங்க, கார்ல நல்லா வாழ்க்கை வாழ்றாங்கங்கிறத நீங்க நினைச்சு உங்களை நீங்களே தாழ்த்தீங்கன்னா, அப்போ நான் வந்து பக்கிரியா தானே இருந்தேன், நான் கடவுள் தானே, உன்னை போல தானே நானும். பாபா இந்த கதையில சொல்றாரு, நான் பக்கிரி, நான் என்ன கார்ல போனா, நான் என்ன பெரிய மசூதியில வாழ்ந்தனா, பிச்சை எடுத்து கிழிஞ்ச துணி, ஏன்னா ஒட்டு போட்ட துணி தான் அவர் போட்டுட்டு இருந்தார். அதை கூட யாரையும் தைக்க விட மாட்டார் பாபா, அவரே தான் தச்சு போட்டுப்பார். அப்போ ஏன் நான் அந்த வேஷம் எடுத்தேன்னா, மனுஷன் நான் படைச்ச படைப்புல எவ்வளோ பேர் இப்படி இருக்கிறாங்க, அவங்கள எல்லாரையுமே நல்ல வாழ்க்கையில கொண்டுட்டு போகணுன்றதான் கடவுளே நான் அந்த அவதாரத்தை நான் எடுத்தேன். பாபாவுடைய கோயில் கட்டினவரோட பேர் தெரியுமா? ஷிரடியில இன்னும் ஷிரடிக்கு போகாதவங்க நிறைய பேர் இருக்கீங்க. பிரார்த்தனை வைங்க, குறிக்கோளோட பிரார்த்தனை வைங்க. அப்படியே கண்ணு மிக்க நேரத்தில் தூக்கிட்டு போயிடுவார் நம்மளை. அங்கே ஒரு முறையாவது போயிட்டு வாங்க. இருக்க இருக்க திருப்பதி மாதிரி ஆயிடுச்சு ஷிரடி.
போக முடியல.
முன்னையெல்லாம் பாபாவை நூறு வாட்டி போய் பார்க்கலாம், போலாம் வரலாம் போலாம் வரலாம் சொன்னாங்க பாரு.
போகலாம் வரலாம், போகலாம் வரலாம். பாஞ்சு வருஷம் முன்ன நான் சொல்கிறேன்.
நூறு வாட்டி பார்க்கலாம், அவர் தொட்டு கும்பிடலாம், அவர் அந்த மசூதி அப்படி தொடலாம், கண்ணில் ஒத்திக்கலாம்.
நிம்மி அக்காவை நான் அவங்க இந்த பாபா பையன் இல்லை,
தடையே கிடையாது. நாங்கள் போகும்போதெல்லாம்.
பாபா விஜய் பையன்.
இப்போ திருப்பதி தான் அடைக்கிறான் குடோன்ல.
ஆ சரி, நான்
அவரோட அவரோட பாதம் அங்க இருக்குதுனாக்கா இங்கேயே தள்ளி விட்டார்.
மூணு நாள் இருந்தேன்.
போய் பார்த்து விட்டுட்டு வந்துடலாம். ஒரு குறிக்கோளோட வைங்க.
அந்த சோறு போகிறது அந்த ஆள் நான் என்ன?
நான் தேவையில்லை, நாங்கள் யாரையும் கூட்டிட்டு போக தேவையில்லை, அவரே உங்களை கூட்டிட்டு போவார்.
இல்லை.
லட்சுமி நாராயணரே நமோ நம. நாகசாமி காப்பாடுப்பா, ஸ்ரீஹரி ராஜா காப்பாடுப்பா.
நமச்சிவாய நம நமச்சிவாய நீராஞ்சனம்
ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே, ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, பெரியவா காப்பாடுப்பா, பாபா சாய் காப்பாடுப்பா, ராமநாராயண காப்பாடுப்பா, கிருஷ்ணா காப்பாடுப்பா, சத்யநாராயண காப்பாடுப்பா, ராதாகிருஷ்ண ஸ்ரீ சீதாராமரே காப்பாடுப்பா, சாமிநாதரே காப்பாடுப்பா, அன்னபூர்ணி தாயே காப்பாடுப்பா, சாய்நாதரே காப்பாடுப்பா, குரு பகவானே காப்பாடுப்பா, ராமா சீதா காப்பாடுப்பா. ஓம் சாய்
சாயி நமோ நம, ஸ்ரீ சாயி நமோ நம, ஜெய ஜெய சாயி நமோ நம, சத்குரு சாயி நமோ நம. குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவோ மகேஸ்வர, குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குருவே நம. ஸ்ரீ சச்சிதானந்த சத்குரு சாய்நாத் மகாராஜ் கி ஜெய்.
கற்பூர நீராஞ்சனம் சமர்ப்பயாமி சாய்நாதருக்கு. சாயப்பா கற்பூரம் ஏற்றணுமா? எல்லாரும் எடுத்துக்கிட்டீங்களாம்மா கற்பூரம்? இதுக்கு தனியாக
சரி, அதை கரண்டி தானே எடுத்துருப்பாங்க.
அதில் ஆ அப்படியே அதில் கலந்துடுங்க.
இந்த
சாயப்பா அதிலே கலந்துட்டிங்கன்னா ஒரே இது.
விவேக் வரேன். வைக்கலாமா தட்டில்?
ஆ வைக்கலாம் வைக்கலாம்.
இருக்கிறது தானே வயிறு சாப்பிடணும். அது எப்படி இருக்குதோ எப்படியோ.
டேய் ராமுங்க வா, ராமுங்க வா. டேய் வாடா சாப்பாடு.
அதில் கொடுங்க. நல்லா
டேய் டேய் ராமு, இவன் சாக்லேட்டுக்கு எதிர்பார்க்குறானாக்கா?
போதுமா சார்? கற்பூரம் சாக்லேட்ல தின்ன மாட்டேன் நான்.
அது பேப்பர் சவுண்டு கேட்குதுல்ல.
வேற என்னமோ வைக்கிறீங்க, எனக்கு தரல.
இல்லை இல்லை, அவன் பேப்பர் சவுண்டு தான் அவன் பார்த்துட்டு பிஸ்கெட்டுன்னு நினச்சிட்டானா என்னன்னு தெரியல.
உனக்கு எனக்கு ஒரு தட்டு தாத்தான கணக்கு.
அக்கா எத்தாதாக்கா?
எடுத்துனோட எனக்கு ஒன்று, கணக்கு ஒன்று.
இதோ போறேன். அவன் பார்த்தா சேர்ல ஏறிட்டான், அவனால தாங்க முடியல. சேர்ல ஏறிட்டான்.
ஏறிக்குது.
அது பத்தி அவன் பிஸ்கெட் நினைச்சான், புள்ளைக்கு பிஸ்கெட்.
நாய் அங்கே ஜம்ப் பண்ணுது. ஏய், நாய் இருக்கு பக்கத்தில். ஏய் போ.
யாருக்கு பிறந்த நாள்?
சார், இன்னும் கொஞ்சம் வச்சுங்க அதில்.